O H cinema நேயர்களுக்கு வணக்கம். Peruthulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரமும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். நீங்கள் படங்களில் பார்த்துருப்பீங்க, திரைப்படங்களில் சண்டை காட்சிகள் எம்ஜிஆர் படத்துக்கு ஸ்பெஷலாக இருக்கும். சண்டை கா எல்லா விதமான சண்டைகளும் அதில் இருக்கும். அது அப்படி எந்த நடிகரும் தமிழ் சினிமா தோன்றது இன்ன வரைக்கும். அதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, பி சின்னப்பா வந்து ஒரிஜினலாகவே அவருக்கு மல்யுத்தம் தெரியும், எல்லாமே அதை மான் கராத்தே எல்லாமே தெரியும், கொம்பு சண்டை எல்லாமே நல்லா போடுவார், எல்லா வித்தையும் தெரிஞ்சவர் அவர், மல்யுத்தம் ஃபுல்லாக தெரிஞ்சவர் யார்? பி சின்னப்பா. அப்படி ப படத்தில் அந்த ஃபைட் சீனுனாக்கா அவர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பார், அவருக்கு நல்ல பேர் கிடைக்கணும். ஆனால் அதுக்கப்புறம் <clears throat> சினிமாவில் நல்ல முழுமையாக சண்டையை தெரிஞ்சவர், கொம்புலேருந்து எல்லாமே அவருக்கு தெரியும். மல்யுத்தத்துலேருந்து மான் கொம்பு சண்டையிலேருந்து எல்லா சண்டை, எல்லா விதமான குத்து சண்டையிலேருந்து எல்லாமே கொஞ்சம் முறையாக தெரிஞ்சவர், கற்றுக்கிட்டவர் எம்ஜிஆர். அவருக்கு தெரியும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அவர் பல படங்களுக்கு அவரே ஸ்டண்ட்டு காட்சியெல்லாம் அமைப்பார். அமைச்சு தான் மற்ற ஸ்டண்ட்டு மாஸ்டர் இருப்பாங்க, ஆனால் ஸ்டண்ட்டு காட்சியெல்லாம் அவர் தான் அமைப்பார். அமைச்சு அதில் வந்து ரொம்ப கவனம் எங்கே எடுத்துக்குவாருன்னா, தன்னோடு இணைஞ்சு நடிக்கிறவங்க மேலே அடிபடக்கூடாது, எந்த பாதிப்புக்கும் ஸ்டண்ட்டு கலைஞருக்கு வரக்கூடாது. அந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக ஒரு லாவகமாக அவர் ஃபைட் பண்ணுவார். அதை வந்து ஆர்எஸ் மனோகர் வில்லன் நடிகர், நம்பியார், அசோக் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களாம் அவரோட நெருங்கி ஃபைட் பண்ணும்போது ஒரு விரல் கூட அவர் மேலே படாது. ஆனால் ஃபைட்டு கரெக்டாக இருக்கும். படத்தில் பார்த்தா ஓங்கி அடித்த மாதிரி இருக்கும், ஓங்கி குத்துன மாதிரி இருக்கும். அது அப் அப்படி கொம்பால் கொம்பு சண்டை போடும்போது அது கொம்பு சொல்லிட்டு அடித்த மாதிரி குத்துன மாதிரி தெரியும், ஆனால் படாது. அவ்வளோ நசுக்காக ஃபைட் பண்ணுவார். அவங்கள ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணிக்குவார். அப்படி ஒரு அது ஸ்டண்ட் மாஸ்டருங்களே நாங்களே சொன்னால் கூட அந்த அளவுக்கு பண்ண முடியாது, நாங்களே செஞ்சால் கூட அந்த அளவுக்கு பண்ண முடியாது. ஆனால் அவர் அவ்வளோ அழகாக பண்ணுவார், மற்றவங்களையும் பண்ண வைப்பார். எதிரில் நடிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன அடி கூட படாமலாம் பண்ணுவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி எம்ஜிஆர் கூட ஒருத்தர் நடித்த ஒருத்தர் நடிகர், இவர் முறையாக எல்லா வித்தையும் தெரிஞ்சவர். அவர் சாலி வாகனன்னு ஒரு படம், அந்த படத்தில் ரஞ்சித்துன்னு ஒரு நடிகர், ரஞ்சன் அப்படின்ட்டு அவர் நிறைய படம் நடிச்சு, நீலமலை திருடன், தேவர் மியூசிக் நடிச்சவர். மங்கம்மா சபதம் அப்படிங்கிற படத்தில் ரஞ்சன் நடிச்சிருக்கார். அவர் நிறைய படம், நிறைய ஆக்ஷன் படம், ஃபைட் படம்லாம் நடித்தவர் தான் அவர். அவர் ஹீரோ வச்சு ஒரு படம் எடுத்தாங்க, சாலி வாகனன்னு. அந்த படத்தில் ரஞ்சன் ஹீரோ, எம்ஜிஆர் தான் அவருக்கு அவர் எதிர் நாயகனாக நடிச்சிருந்தார். ஒரு காட்சியில் ஒரு அதான் காதலிக்காக ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. மோதிக்கிற காட்சியில் ரஞ்சனும் இவரும் மோதுறாங்க, ஃபைட் நடக்குது. அந்த ஃபைட்டில் வந்து சண்டை படத்துக்கான சண்டைன்றதால எம்ஜிஆர் லாவகமாக சண்டை போட்டு சண்டை போட்டு அவருக்கு அடிப்படாமல் ரொம்ப அழகாக அதே நேரத்தில் ஸ்டைலிஷாகவும் சண்டை போட்டிருக்காரு. வாள் சண்டை, வாட்போர். அதை பண்ணும்போது பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தா உண்மையிலேயே ரஞ்சன் சுழட்டி சுழட்டி அடிக்கிறார், இஷ்டத்துக்கு அடிக்கிறார், கத்தி மேலே படுது. அவர் சொல்கிறார், என்ன உண்மையில கத்தி படுதுங்க, பார்த்து பார்த்து பார்த்துன்றார். ஆனால் அவர் வேணும்னு அடித்து அந்த காட்சியில் தனக்கு பேர் வரணும், மக்கள் கை தட்டணும், அவரை விட நம்மளுக்கு இதெல்லாம் நல்லா வரும், வாட்போர்லாம் நல்லா செய்வோன்ற மாதிரி வரணும், ஆக்ஷன் ஹீரோவை நம்மளை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மனநிலையில் அவர் இஷ்டத்துக்கு பண்ணுறாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எம்ஜிஆருக்கு உண்மையிலேயே கோவம் வந்து ஒரிஜினலாக சண்டை போட ஆரம்பிச்சிட்டார். கத்தி சண்டை போடுறாரு. போட்டு கீழே இருந்து படியிலேருந்து மேலே வரைக்கும் கொண்டு போகிறார், மேலேருந்து கீழே கொண்டு வர்றாரு, இது மாதிரி வாசல் கொண்டு வர்றாரு. இப்படி ஒவ்வொரு மாதிரி மாதிரி ஒரு பெரிய இடம் உயரமான இடத்துல சண்டை போடுறாரு. இப்படி அவங்களுக்குள்ள சண்டை நடக்குது. அதில் வந்து பார்த்தா இவர் போட்டவுடனே அவர் திணறாரு, அவரால் முடியல, தடுக்க முடியல, அவர் தடுக்கவே முடியல. அவர் அவர் அடிக்கிற அடியெல்லாம் அந்த கத்தியால் அடிக்கிறதுலாம் தடுக்க முடியல. கத்தி அவர் சுழட்டுற ஸ்டைலு அந்த அழகு அவருக்கு அவர் கரெக்டாக மூஞ்சிக்கு நேராக கொண்டு வர்ற மூஞ்சி அந்த படாமல் தடுக்க முடியல அவரால். இப்படி பல அந்த க அந்த சண்டை முடிகிற வரைக்கும் திணறி திணறி ஃபைட் பண்ணுறாரு. இதை வந்து அப்படியே ஷூட் பண்ணுறாங்க. ஆனால் டேரக்டருக்கு தான் ஒரே டென்ஷன் ஆகிடுச்சு. ஏன்னா படத்தோட ஹீரோ அவர், அவர் அடி வாங்குற மாதிரி சீன் இருக்கு, என்ன இது இது சரியில்லை அப்படின்னு. அப்புறம் ரஞ்சன் நேராக போய், சார் என்ன சார் அவர் உண்மையிலே அடிக்கிறார் சார், கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு போய் சொல்கிறாங்க. போய் சொன்ன உடனே அவர் வந்து எம்ஜிஆர் கிட்ட பேசுகிறார். அண்ணே கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, ஹீரோ அவர் தான், நீங்கள் வந்து ஆப்போசிட்டு எதிர் நாயகனாக தான் அடிக்கிறீங்க, அவர் தான் மெயின் நாயகன், தயவு செஞ்சு நீங்கள் வந்து அடி நீங்கள் வாங்கணும், ஒரு கட்டத்துக்கு சண்டை போடுங்க, ச நீங்கள் ஜெயிக்கிற வரைக்கும் வாங்க, பின்னாடி நீங்கள் தோற்று போகிற மாதிரி தான் காட்சி. நீங்கள் அவர் இந்த அடி அடிச்சிங்கன்னா அவர் எப்படி தோப்பார், இப்போ நாம் என்ன காட்சி வச்சோமோ சரியாக வராது, கொஞ்சம் பார்த்துங்கண்ணே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. இல்லை இல்லை அவர் புரிஞ்சிக்காமல் அது ஒரிஜினலாகவே சண்டை போடுற மாதிரியே பண்ணார். அவர் சொன்னால் கேட்கல, அவர் புரியணுன்றக்காக தான் செஞ்சேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, நான் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் இல்லை, ஏற்றுக்கிட்ட கதாபாத்திரத்துக்கு உண்மையாக நான் செஞ்சு கொடுத்துறேன்ட்டு. அதுக்கப்புறம் அவரோட சண்டை போடுறாரு. சண்டை போடுற காட்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி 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 அப்புறம் அவர் தோ தோற்று போடுற மாதிரி இல்லை, ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்துகிற மாதிரி காட்சியை முடித்தாங்க. அது ஒரு பரபரப்பாக அன்றைக்கி செய்தி வந்தது, ரஞ்சன் எம்ஜிஆர் மோதல் உண்மையிலேயே அடிச்சுக்கிட்டாங்கன்ற மாதிரி செய்தியெல்லாம் போட்டாங்க. பரபரப்பாச்சு. அந்த படத்துக்கு பெரிய பப்ளிசிட்டியாக இருந்தது. சாலி வாகனன் அந்த படம் பேர். எம்ஜிஆருக்கு சண்டைன்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி. அவர் வந்து ஒரு விஷயம், ஒரு படத்தில் நடிச்சுட்டே இருக்கும்போது இது சிவாஜி சாருக்கெல்லாம் ஒரு எடுத்து இந்த ப்ராம்ப்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, எடுத்து கொடுப்பாங்க. அதாவது என்ன வசனமோ அது பின்னாடி படிச்சுட்டே வருவாங்க, அது கேட்டு கிடுகிடுன்னு அவர் வசனம் பேசிட்டு வந்துன்னே இருந்துருவார். இப்போ எம்ஜிஆருக்கெல்லாம் என்ன காட்சி நடிக்கிறாரோ அதுக்கான வசனத்தை வந்து ஓப்பனில் வச்சு சொல்லக்கூடாது. சிவாஜி சாருக்கெல்லாம் ஓப்பனில் வச்சு சொல்லலாம், கேட்டுக்குவார். பப்ளிக்கெல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க, அவர் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். அவங்க சொல்கிற பிரகாரம் என்ன வசனமோ உள்வாங்கி டக்கு டக்கு டக்குன்னு அடித்து ஜெயிச்சிருவார், அது சொல்லி முடிச்சிருவார் கன்ஃபார்மாக. அது அவ்வளோ அழகாக சிறப்பாக நடிச்சு கொடுப்பார். வசனத்தையும் கரெக்டாக வாங்கிக்குவார், ரியாக்ஷன் கரெக்டாக கொடுத்துருவார். அதே மாதிரி புரட்சி தலைவருக்கு என்ன ஒரு பழக்கம்னா, வெளியே யாரும் தனக்கு வந்து வசனம் சொல்லி கொடுக்குறாங்க, அவர் வசனம் பேச தெரியல, இல்லை வசனம் வரல போல் இருக்கு, யாராவது சொல்லி கொடுக்குறாங்கன்னு தப்பாக சொல்லிடக்கூடாது, அது ஒரு எண்ணம். அதில் வந்து ரொம்ப கவனமாக இருப்பார். அதே மாதிரி நடன காட்சிகள் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருப்பார். அந்த டான்ஸ் எடுக்கிறாங்கன்னா பப்ளிக் யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறார். ஏன்னா அவர் பெரிய டான்ஸர் இல்லை, ஆனால் அந்த பாட்டுக்கு என்ன டான்ஸோ அது கரெக்டாக ஆடுவார். அது ஒரு அந்த அளவோடு கரெக்டாக நிறுத்தி ஓவராக டான்ஸ் ஆட மாட்டார். ஓவராக தன்னை அந்த கேரக்டர் மீறி பேர் வாங்குறதுக்கெல்லாம் நடனம் ஆட மாட்டார். அந்த இதுக்கு என்னவோ பண்ணுவார். மன்னாதி மன்ன பரதநாட்டியமே ஆடியிருப்பார். ஆடலுடன் பாடலை கேட்டேன் குடிந்த கோயிலில் அவ்வளோ அழகாக ஆடியிருப்பார். அவர் பல படங்கள் அவருடைய டான்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நட ஏன்னா அது க கதைக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பண்ணுவார், அவ்வளோ இதுவாக பண்ணக்கூடியவர். ஆனால் ஃபைட்டுக்கு மட்டும் எதை பற்றி கவலை பண்ண மாட்டார், ஹாப்பியாக இருப்பார். சண்டை காட்சி எடுக்கிறோன்னா யார் வேணால் பார்க்கட்டும்னுவார், யார் வேணால் வேடிக்கை பார்க்கட்டும், யார் வேணால் வரட்டும் அப்படின்வார். அவர் அவ்வளோ ஹாப்பியாக இருப்பார். இதே மாதிரி அன்பே வேலை ஒரு காட்சி சிம்லாவில் எடுக்கிறாங்க ஃபைட்டு. இவருக்கு ச சரோஜாதேவியும் எம்ஜிஆருக்குள்ளே படம் முழுக்க ஈகோ, அதான் அன்பேவா, மோதிக்கிட்டே இருப்பாங்க, சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அந்த ஈகோலாம் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒன்றாயிடுவாங்க. அவங்க ஒன்றாகி சேர போகிறாங்க. அந்த சூழ்நிலையில் வந்து அங்கே நெல்லூர் காந்தராவுன்னு ஒரு அந்த அந்த ஊரில் பெரிய மல்யுத்த வீரர், அவர் திடீர்னு அங்கே என்ட்ரி ஆகி இவர் சரோஜாதேவி தெரித்திட்டே போய் தன் தன்னுடைய சூழ்நிலை சொல்கிறதுக்கு வருவார். என்ன சொல்ல வருவார்னா, என்னை புரிஞ்சுக்கோ, நான் உன் ஈகோலாம் இல்லை, என்னை உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை வெறுத்து நான் பேசலை அப்படின்லாம் அவர் சொல்கிறதுக்கு வருவார். பார் அவள் இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம் சரோஜாதேவி ஓடுவாங்க. இதை பார்த்து அந்த இவர் நெல்லூர் காந்தராவ் அந்த மல்யுத்த வீரர் அந்த அந்த கிளப்பில் இருப்பார் அந்த ஏரியாவில். அவர் இருக்கும்போது அவர் என்ன சொல்லிடுவார்னா, ஓ இவர் ஏதோ அந்த பொண்ணுக்கு பிடிக்கல இவர் தோத்திட்டு போகிறாருன்னு சொல்லி நடுவில் வந்து எம்ஜிஆர் மடக்குவார். மடக்கி அவரோட ஃபைட் பண்ணுறது தான், அந்த மல்யுத்தம் பண்ணுறது தான் சீனு. அது நெல்லூர் காந்தராவுக்கு சொல்லிட்டாங்க. இவர் யார் தெரியுமா, இவர் இப்போ எம்ஜிஆர் மாதிரி சினிமாவில் பெரிய ஆர்டிஸ்ட்டு, பெரிய நடிகர், பெரிய மக்கள் செல்வாக்கு உள்ளவர், பெரிய மாபெரும் கலைஞர், அப்படி இப்படி எல்லாமே சொல்லிட்டாங்க அவருக்கு. அதெல்லாம் அவர் கேட்டு வாங்கிக்கினார். அந்த ஃபைட் சீன் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அந்த மல்யுத்தம் அவர் தூக்கி போடுறது, மடக்கிறது, அட்டாக் பண்ணுறது, ஃபைட் பண்ணுறது, இதை இந்த சீன்லாம் எடுத்துகிட்டே இருக்காங்க. அன்பே ஏசி திலோசன் தான் டைரக்ஷன், ஏவிஎம் தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. சுத்தேரி பப்ளிக் நிற்கிறாங்க, அந்த சீனில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த அவர் நெல்லூர் காந்தராமன்றவருக்கு அவ்வளோ திடகாத்திரமான உடம்பு, கை கால் எல்லாம் ஒரு பைல்வான் மாதிரி இருப்பார் ஆள்.
அவர் பார்வை கர்வெல்லாம் எது சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார், மொட்டுத்தனமாக நடப்பார். அப்படி ஒரு தோற்றம். அவர் நடந்து பேசவே மாட்டார். ஒரு காலை சிங்கம் சீர்ற மாதிரி காலை பூமியில் சீறி சீறி தான், அதாவது அதை உதச்சி உதச்சி வந்து ஃபைட் பண்ணுவார். அப்படியே எம்ஜிஆர் பண்ணிகிட்டு இருக்கும்போது உண்மையிலேயே எம்ஜிஆர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுட்டார். பப்ளிக்கெல்லாம் பார்த்து கை தட்டின உடனே அவருக்கு குஷி வந்துட்டு எம்ஜிஆர் அட்டாக் உண்மையிலேயே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சார். எம்ஜிஆர் வந்து சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி அது அந்த காட்சியில் நடிச்சிட்டு இருக்கார். ஃபைட் பண்ணுற மாதிரி, அவர் அடிக்கிறத தடுக்கிற மாதிரி, அவருடைய அவருடைய மோதலை தவிர்த்து தவிர்த்து என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. உண்மையிலே அடிக்கிற, உண்மையிலே அட்டாக் பண்ணுறாரு, போட்டு இருக்கிறாரு. உண்மையிலே விட்டால் மூச்சு கீச்சுலாம் இதுவாகிடும், நின்று போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப இதுவாக போயிடுச்சு. அப்புறம் இவர் சரோஜாதேவிக்கெல்லாம் உண்மையிலே பயம். நான் சண்டைன்னு தான் நான் நினச்சேன், பார்த்தா அவர் உண்மையிலேயே எம்ஜிஆரை போட்டு அடிக்க ஆரம்பிச்சுட்டு மட்டும் இல்லை, போட்டு இருக்கிறாரு, மூச்சு வர முடியாமல் அவர் திணறாரு. இது படத்துக்கான காட்சியாச்சே, நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு அவரும் அட்ஜஸ்ட் பண்ணி எம்ஜிஆர் எவ்வளோ போகிறாரு, அவர் விடுற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் எம்ஜிஆர் அவரை கீழே தள்ளி இது பண்ணி கடைசியில் தூக்கி தலைக்கு மேலே தூக்குவார். தூக்கி அப்படி ஒரு காட்சியே கிடையாது. ஆமாம், அவர் கோவப்பட்டு தான் தலைக்கு மேலே தூக்கி அவரை சொட்டி கீழே தூக்கி தொப்புன்னு போட்டதுக்கப்புறம் தான் அவர் உண்மையிலேயே அந்த நெல்லூர் காந்தராவுக்கு புரிஞ்சுது, இவன் நம்மளை விட பயங்கரமான ஆள், நம்மளை விட புரிதலான ஆள், எவ்வளோ அலட்சியமாக நம்ம இவ்வளோ வெயிட்டாகிற ஆளை நம்மளே தலைக்கு மேலே தூக்கி சோட்டி போடுறாருன்னா இவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னு உண்மையிலேயே வந்து அவர் காலை தொட்டு கும்பிட்டு சாரி கேட்பார். படத்துலேயே அந்த காட்சி அப்படியே வச்சாங்க. அவர் வந்து அதுக்கப்புறம் எம்ஜிஆரை கட்டி பிடிச்சிக்கிட்டு அவர் சாரின்றார். அவர் நான் வந்து கொஞ்சம் தடுமாறிட்டேன், தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி தன்னை உணர்த்துற, தான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டார். இல்லை இல்லை பரவாயில்ல, இது எப்பவுமே செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு தட்டி கொடுத்து இது பண்ணி அவர் அனுப்புகிறார். இது மாதிரி ஒரு காட்சியால் எடுத்தாங்க. இதில் உண்மையிலேயே அவர் விஷயம் தெரியாத ஆளாக இருந்து, விவரம் தெரியாத ஆளாக இருந்து, இந்த மல்யுத்தமோ சண்டையோ கொண்டு எதுவுமே தெரிஞ்சுக்காத ஆளாக இருந்து, ஒரு சாதாரண இன்றைக்கி இருக்கிற நடிகர் நடிகர்கள் மாதிரி சாதாரண நடிகர் மாதிரி ஒரு மோதலுக்கு வந்து மாட்டிக்கிட்டாருன்னா என்ன ஆகும்? அவமானம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உடம்புக்கு என்ன ஆகும்? அவங்க ஏதாவது ஏடா கூடமாக பண்ணி விட்டாலும் என்ன நடக்கும்? ஆனால் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தான் எம்ஜிஆர் விளங்கினார். அவர் இந்த சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னே பல விஷயங்களை கற்றுக்கிட்டு தான் வந்தார். அவரை வந்து சொல்லுவாங்க, எம்ஜிஆரை வந்து வெறும் அட்டைக்கத்தி, அவர் அவருக்கு ஒரிஜினலாக சண்டை போட தெரியாது, மோத தெரியாது, வெறும் அட்டைக்கத்தின்னுவாங்க. அவர் ஒரிஜினலாக எல்லா சண்டையும் போட தெரிஞ்சவர், எல்லா வித்தையும் தெரிஞ்சவர், அப்பேற்பட்ட ஒரு கலைஞர் அவர். அவர்கிட்ட போய் இவங்கெல்லாம் எல்லாமே குறை சொல்லி தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.